அது என்ன பொங்கு சனீஸ்வரர்? நீங்கள் ஏழரை சனியால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வருமானமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பொதுவாக சனி பகவானுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. சனிக்கிழமை எள்ளு தீபம் ஏற்றணும், காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கணும். இந்த பரிகாரங்கள்லாம் எதுக்கு? யாராவது கால் இல்லாத மாற்றுத்திறனாளிகள் இருந்தால் அவங்களுக்கு உதவி செய்யணும். எதுக்காக இந்த பரிகாரம்லாம் சொன்னாங்கன்னா, சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும், நாம கொஞ்சம் கஷ்டப்படாமல் இருப்போம், அதுக்காக இந்த பரிகாரங்கள். ஆனால் இது போதாதே, பணம் வேணுமே, செல்வம் வேணுமே, அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு தான் திருக்கொள்ளிக்காடு திருத்தலத்திற்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபட வேண்டும். ஏன் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் மகாலட்சுமியின் அருளை தருகிற, தன பாக்கியத்தை தருகிறவராக இங்கே அமர்ந்திருக்கிறார், இங்கே காட்சி தருகிறார். அது ரொம்ப முக்கியம். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பொங்கு சனீஸ்வரருக்கு என்ன சிறப்புனா, சனியால வரக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும், அது வேற. அது போக ஒரு வாழ்க்கை நிலை உயர்வு வேணும் இல்லையா நமக்கு? வறுமை நீங்கும், சரி, நீங்கினதுக்கு அப்புறம் செல்வம் வேணுமே, அதை தரக்கூடியவராக சனி பகவான் இந்த திருத்தலத்தில் காட்சி தருகிறார். அது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பொங்கு சனீஸ்வரருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிறப்பு.